தற்போது பெரம்பலூரில் மணமகள் மன்றம் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராடி வரக்கூடிய காட்சிகளை நாம் உடனுக்குடன் நிலையில் பார்த்து வருகிறோம். பெரம்பலூர் அருகே மணமகள் மன்றம் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. பெரம்பலூர் அருகே மணமகள் மன்றம் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது பொதுமக்கள் போராடி வருகிறார்கள். இதனால் பெரம்பலூர் அரியலூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. பெரம்பலூர் அரியலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மக்கள் இச்சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். சாலை மறியல் காரணமாக சுமார் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது பெரம்பலூர் பகுதியில். பெரம்பலூர் பகுதியில் மணமகள் மன்றம் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் சுமார் ஒரு மணி நேரமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் பெரம்பலூரில் இருந்து எமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், மணமகள் மன்றம் அமைக்கப்படுவதற்கு பொதுமக்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன? சாலை மறியலால் ஏற்பட்ட போக்குவரத்து பாதிப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள் ஸ்ரீதர்.
நிச்சயமாக சூர்யா, பெரம்பலூர் மாவட்டத்தில் ஏற்கனவே வந்து அறுபத்தி எட்டுக்கு மேற்பட்ட டாஸ்மார்க் பார்கள் இயங்கி வருகிறது. அது இல்லாமல் குளிர்ச்சியான சாதன ஏசி பார்கள் மற்றும் இயங்கி வருகின்றன. இந்நிலையில வந்து பெரம்பலூர் அரியலூர் சாலையில வந்து கலைநகர் பகுதியில வந்து புதுசா வந்து ம மணமகிழ் மன்றம் என்ற பெயர்ல வந்து புதுசா ப பன்னிரெண்டு மணி நேரம் நடத்துவதற்காக ஒரு பார் வந்து அமைப்பதற்கான தனியார் நிறுவனங்கள் வந்து வேலைப்பாடு செய்து வருகின்றன. இந்நிலையில வந்து அந்த கலைநகர் பகுதியில் இருக்க பொதுமக்கள் வந்து ஏற்கனவே இந்த பகுதியில் நிறைய விபத்து ஏற்படுகிறது, பெண்கள் வந்து நடமாட முடியல, போதையில நிறைய ஆசாமிகள் வந்து படுத்து உறங்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இது முன்னிறுத்தி கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு அளித்தாங்க. இந்நிலையில வந்து மனுக்கான நடவடிக்கை எடுக்காத நிலையில இன்னைக்கு வந்து தொடர்ந்து வேலை நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு பொதுமக்கள் வைத்தனர். இதனால வந்து பெரம்பலூர் அரியலூர் சாலையில வந்து பெண்கள் குழந்தைகளுடன் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில வந்து பாத்தீங்கன்னா அது பெரம்பலூர் அரியலூர் சாலையில சுமார் ஒரு கிலோமீட்டர் இரண்டு பகுதியிலும் ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டர் பகுதியில் பகுதி வரைக்கும் வந்து வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர், மாவட்ட ஆட்சி துறையினர், பகுதியில் இருக்கிறவங்க, கலால் துறையினர் பேச்சுவார்த்தை பொதுமக்களிடம் நடத்தி வருகின்றனர். சூர்யா.
மணமகள் மன்றம் அமைக்கப்படுவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு மற்றும் போக்குவரத்து பாதிப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.